மீன் குழம்பு நிறைய பேரோட ஃபேவரட் டிஷ்ஷு. இந்த மீன் குழம்பை ரொம்ப ரொம்ப சுவையாக மாற்ற ஒரு அருமையான வீட்டு குறிப்பு. அதோடு மட்டும் இல்லாமல் மீன் வாங்கி சமையல் அறையில் சமைச்சோன்னா அந்த சமையலறை முழுவதுமே நாறும். மீன் குழம்பு சாப்பிட நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த மீன் வாடையை சில பேரால் தாங்கிக்கவே முடியாது. ரெண்டு மூணு நாள் ஆனால் கூட அந்த மீன் சமைச்ச பாத்திரத்துலையும் அந்த மீன் வாடை வரும். மீனை கழுவி சுத்தம் செஞ்ச அந்த சிங்க்லையும் அந்த மீன் வாடை வரும். இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க ஒரு சூப்பரான வீட்டு குறிப்பு. ஆக மொத்தம் இன்னைக்கு இல்லத்தரசிகள் ரெண்டு புத்தம் புது வீட்டு குறிப்பு தான் தெரிஞ்சுக்க போறீங்க. Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மீன் குழம்பு வாசமாக இருக்க தான் இந்த ஃபஸ்ட்டு டிப்பில் பார்க்க போகிறோம். ஒரு அடிக்கனமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எவ்வளவு மீன் குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவை பொறுத்து இந்த வெந்தயத்தையும் மிளகையும் எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் வெந்தயத்தையும் மிளகையும் போட்ட பிறகு நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பொருளுமே லேசாக நிறம் மாறி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்ச பிறகு இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கக்கூடாது. எல்லார் வீட்லேயுமே இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கு அப்படின்னு இந்த மாதிரி சின்ன உரல் வச்சுருப்போம். அந்த உரலில் இந்த பொருளெல்லாம் போட்டு கொர கொரப்பாக இடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குழம்பு ரெடியான பிறகு இந்த பொடியை மீன் குழம்புல தூவி விட்டு இறக்குனா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். மீன் குழம்பு செஞ்சு முடித்த பிறகு மீன் குழம்ப அடுப்புல இருந்து இறக்குற சமயத்தில் கடைசியாக இந்த தூளை தூவி அடுப்பை உடனடியாக ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு இந்த மீன் குழம்பை லேசாக கலந்து விட்டு பாருங்கள். நீங்கள் வச்ச மீன் குழம்பு வீடே மணமணக்கும். இப்போது செகண்ட் டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சரி, இந்த காஃபி தூள் எதுக்குங்க அப்படின்னு நீங்களே கேட்கலாம். இருங்க வருவோம். அடுத்து அந்த குறிப்பு தான். பெரும்பாலும் நம்ம எல்லார் வீட்லேயுமே இப்போது ஃபில்டர் காப்பி பயன்படுத்துகிற வழக்கம் வந்துருச்சு. ஃபில்டர் காப்பி போட்ட பிறகு அந்த மீதம் திப்பி இருக்கும் இல்லையா, அதை தூக்கி குப்பையில் தான் போடுவோம். இனிமே அதை குப்பையில் போடாதீங்க. மீன் குழம்பு வச்ச பாத்திரம், மீன் வறுக்க மசாலா தடவி ஒரு பாத்திரம் வச்சுருப்பீங்க. அந்த பாத்திரம் இந்த எல்லாத்தையுமே சாதாரணமாக சோப்பு போட்டு ஒரு முறை கழுவிடுங்க. அதுக்கப்புறமா இதை குப்பையில் தூக்கி போடும் இந்த காஃபி தூளை தூக்கி இந்த பாத்திரத்தில் போட்டு உங்கள் கையாலேயே லேசாக தேய்ச்சி பாத்திரத்தை கழுவி விடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, மீன் வாடையே அந்த பாத்திரத்தில் வீசாது.
அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டு சிங்க்லையும் இந்த காஃபி தூளை எல்லா இடங்கள்லையுமே படும்படி பரப்பி விட்டு ஒரு நாரோ அல்லது ப்ரஷ்ஷோ வச்சு தேய்ச்சி கழுவி பாருங்க. அந்த மீன் வாசம் சுத்தமாக நீங்கிடும். இது மீன் குழம்புக்கு மட்டும் கிடையாது, மற்ற எந்த அசைவம் செஞ்சாலும் சரி அந்த வாடை பாத்திரத்தில் இருந்து போகவே போகாது. உதாரணத்துக்கு மட்டன் குழம்பு குக்கரில் வச்சா குக்கரில் இருந்து அந்த வாசம் போகிறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். அந்த குக்கரையும் கூட இந்த காஃபி தூள் போட்டு தேய்ச்சி கழுவலாம். இனிமே உங்கள் வீட்டில் நான்வெஜ் செஞ்சீங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் கவிச்ச வாடையே சுத்தமாக இருக்காது. அப்படியே காஃபி தூள் வாசம்தான் உங்கள் சமையல் அறையில் வீசும். ஒருவேளை நீங்கள் ஃபில்டர் காஃபி போடலைன்னா கூட பரவாயில்லைங்க, இந்த மாதிரி ரெண்டு ரூபாய் காஃபி தூள் பாக்கெட் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் மீன் குழம்பு வைக்கிறீங்களோ, எப்போல்லாம் அசைவம் சமைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் வாடை வீட்டில் வீசவே வீசாது. எப்படிங்க ஐடியா? தேவைப்படுறவங்க மட்டும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.